ஓம் நமோ நாராயணாய. ஏழுமலையானின் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமலை திருப்பதி இன்றைய அப்டேட்ஸ் கூடவே திருமலையில் டிசம்பர் மாதம் தரிசனம் செய்வதற்கு உண்டான டிக்கெட் பற்றிய அப்டேட் டிடிடி ஆப்லையும் போர்ட்டல்லையும் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் வெளியிட்டாங்க. அதை பற்றிய டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். திருமலை திருப்பதி பற்றிய உடனடி அப்டேட்டுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமலையில் பெருமாளை குலசேகரன் படி வரைக்கும் போய் பக்கத்தில் பார்க்கக்கூடிய சுப்ரபாதம், தோமால சேவா, அர்ச்சனை சேவா, அஷ்டபலா பாராதனா சேவா, இந்த நாலு சேவைக்கும் டிக்கெட்ஸ் எதுவும் கொடுக்கறதில்ல. முதல்ல நாம் எலக்ட்ரானிக் டிப்பில் கலந்துக்கணும். அந்த டிப்புக்கு உண்டான ரெஜிஸ்ட்ரேஷன் பதினெட்டாம் தேதி காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணி இருபதாம் தேதி காலையில் பத்து மணி வரைக்கும் கண்டக்ட் பண்ணுறாங்க. இருபதாம் தேதி மதியானம் பன்னெண்டு மணி போல் குழுக்கள் நடத்தி இருபதாம் தேதி மதியானம் ஒரு மணிக்கு லிஸ்ட் வெளியிடுவாங்க. இதுக்குண்டான ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் பார்த்திங்கன்னா நாளைக்கு பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலையில் பத்து மணிக்கு ஆரம்பிக்குது. யாரும் மிஸ் பண்ணாமல் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த எலக்ட்ரானிக் டிப்பில் நாம் செலக்ட் ஆனால் மட்டும்தான் இந்த சேவையில் கலந்துக்கக்கூடிய டிக்கெட் நம்மளுக்கு லிங்க் மூலியமாக கிடைக்கும். எல்லோரும் தவறாமல் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆர்ஜித சேவை என்றழைக்கக்கூடிய கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவா, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகசர தீபாலங்கார சேவா, இந்த நாலு சேவையிலையும் நீங்கள் நேரடியாக கலந்துக்கிட்டு அப்புறமா சுபதம் வழியாக குவிக்காக தரிசனம் செய்யக்கூடிய ஆர்ஜித சேவா டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்றாந்தேதி வர சனிக்கிழமை இருபத்தொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த டிக்கெட்டில் நீங்கள் பெருமாளை தரிசனம் பண்ண போகணுன்னாவோ சேவையில் கலந்துக்கணுன்னாவோ ஆறு மாதத்துக்குள்ளார இந்த இந்த சேவையில் எந்த சேவையிலையுமே நீங்கள் கலந்துருக்கக்கூடாது. ஆறு மாதத்துக்குள்ளார நீங்கள் கலந்துக்கிட்டு திரும்ப நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் ஆதார் நம்பர் எடுக்காது. அதனால் ஆறு மாதத்துக்குள்ளார இந்த சேவையில் எதுவும் கலந்துருந்தீங்கன்னா ட்ரை பண்ண வேண்டாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருமலையில் நடக்கக்கூடிய அங்க பிரதட்சணத்துக்கு உண்டான டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்பது திங்கட்கிழமை காலையில் பத்து மணி போல் ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த சேவையில் நீங்கள் கலந்துக்கணுன்னாலும் மூணு மாதத்துக்குள்ளார இந்த சேவை அங்க பிரதட்சண சேவை நீங்கள் பண்ணியிருக்கக்கூடாது. அதே மாதிரி டிசம்பர் மாதத்துக்கு உண்டான விர்ச்சுவல் சேவை, சீனியர் சிட்டிசன் டிக்கெட்ஸ், முந்நூறுரூவா ஸ்பெஷல் என்ட்ரி தர்சன் டிக்கெட், இதுக்குண்டான அஃபிஷியல் அப்டேட் இன்னும் போர்ட்டல்லையும் ஆப்லேயும் ரிலீஸ் ஆகலை. ரிலீஸ் ஆனோட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். வாங்க திருமலை திருப்பதி இன்றைய அப்டேட் பார்க்கலாம். திருமலையில் நேற்று பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சாமி தரிசனம் செய்த மொத்த பக்தர்களின் எண்ணிக்கை எழுபத்தி ஆறாயிரத்தி இரநூறு. முடிக்காணிக்கை செலுத்திய மொத்த பக்தர்களின் எண்ணிக்கை இருபத்தொம்போதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. உண்டியலில் சேர்ந்த மொத்த காணிக்கை தொகை நான்கு புள்ளி ஆறு ஒன்று கோடி. டோக்கன் எதுவும் இல்லாத சர்வதர்சனத்தில் சாமி தரிசனம் செய்வதற்காக மக்கள் வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டுகளை தாண்டி கிருஷ்ண தேஜா கெஸ்ட் ஹவுஸ் வரை நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். டோக்கன் எதுவும் இல்லாத சர்வதர்சனத்தில் சாமி தரிசனம் செய்ய ஆகும் மணி நேரங்கள் இருபத்தி நான்கு மணி நேரம். கீழ்த்திருப்பதியில் வழங்கப்படும் எஸ்எஸ்டி டோக்கனில் சாமி தரிசனம் செய்ய ஆகும் மணி நேரங்கள் நான்கு முதல் ஐந்து.
முந்நூறு ரூபாய் போன்ற அனைத்து ஆன்லைன் டிக்கெட்டுகளிலும் சாமி தரிசனம் செய்ய ஆகும் மணி நேரங்கள் இரண்டு முதல் மூன்று. இதே போன்று திருமலை திருப்பதி பற்றிய உடனடி அப்டேட்டுக்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். திருமலை பற்றிய சந்தேகங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும் எங்களது எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் நமோ நாராயணாயா.